கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பழமொழி உண்டு, நல்லவனாய் வாழ்கிற ஒருவன் மீது அவன் உயிரோடு இருக்கும்போது எரியப்படும் கற்களை கொண்டுதான் அவன் மரித்த பின்பு அவனுக்கு மணிமண்டபம் கட்டப்படுகிறது. அதன் பொருள் என்ன? உயிரோடு இருந்து நன்மை செய்யும் போது அதை அநேகர் ஏற்றுக்கொள்வதில்லை, எதிர்த்து நிற்கிறார்கள், தூசிக்கிறார்கள். ஆனால் மரித்த பின்பு அவரை உணர்ந்து கொண்டு அவரை பாராட்டுகிறார்கள், அவருக்கு நினைவு மண்டபம் எல்லாம் எழுப்புகிறார்கள். அப்படியானால் உயிரோடு இருக்கும்போது நன்மையானவர்களை ஏற்றுக்கொள்வார் இல்லை, ஆனால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உயிரோடு இருக்கும்போதே நன்மை செய்கிறவர்களையும் சாதனை செய்கிறவர்களையும் பாராட்ட வேண்டும் என்பது அந்த பழமொழியின் அர்த்தம். நாம் சமூக வாழ்விலும் சமூக சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவர்களை அவர்கள் வாழும் காலத்தில் அநேகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. வாழ்ந்து மரித்த பின்பு அவர்கள் என்னவெல்லாம் செய்ய நினைத்தார்கள், அப்படித்தான் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி அவரை நினைவு கூர்க்கும் மணிமண்டபங்களை அமைக்கிறார்கள். இவர்கள் போற்றுவார்கள் அல்லது தூற்றுவார்கள் என்று நினைத்து அவர்கள் காரியத்தை செய்யவில்லை. தங்களுக்கு பிடித்ததை, தாங்கள் நினைப்பதை நன்மையானவைகளை செய்ய வேண்டும். அந்த நோக்கோடு மற்றவர்களுடைய விமர்சனங்களை தள்ளிவிட்டு அவர்கள் வேலை செய்தார்கள். அதனால இன்றைக்கு போற்றப்படுகிறார்கள். அதைத்தான் பவுலப்போஸ்தலன் தீமோத்தேயுவுக்கு சொல்லுகின்றார், நீ வாழும்போது செய்ய வேண்டியவைகளை செய்துவிடு, அது மற்றவர்கள் தூசித்தாலும் நேசித்தாலும் அதனால் ஒன்றுமில்லை. கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். எனவே அதை செய் என்று சொல்லுகின்றார். இரண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், நீயோ எல்லாவற்றிலும் மன தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. எபிரேயர் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூணில் முப்பத்தி எட்டு, விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை. அவர்கள் வனாந்திரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறென்று அலைந்தார்கள். நாம் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்கிறவர்கள் நித்தியத்திலே பெரும் பலன்களை பெற்றுக் கொள்ளும்படிக்கு பூமியிலே நிந்திக்கப்பட்டாலும் தூசிக்கப்பட்டாலும் அதை பொருட்படுத்தாமல் கர்த்தருக்கென்று நேர்மையாய் வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும். எனவே வாழும் காலத்தில் அங்கீகாரம் இல்லாமல் போனாலும் வரும் காலத்திலே தேவகுமாரனாலே புகழப்படுவோம் என்பதை நம்பி நாம் கிரியை செய்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமேன்.